சும்மா சும்மா INDIA-வை மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்கப்பா. இனிமேல் INDIA-வை இந்த மாதிரி மிரட்டினீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. இப்படி தாங்க RUSSIA-வோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அமெரிக்காவுக்கு INDIA விஷயத்தில் வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அது என்ன வார்னிங் அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்போ தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரீசெண்டாக RUSSIA-வுக்கு வந்து பயணம் போனார். இந்த ஒரு ரஷ்ய பயணம் வந்து அமெரிக்கா மத்தியில் ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சுங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் RUSSIA-வுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அமெரிக்க ஊடகங்கள் வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட முக்கியமான அதிகாரிகள் வந்து டைரக்டாக இந்த ஒரு விசிட்டை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இப்போ இப்படி இருக்கிற சமயத்தில் தான் RUSSIA-வோட வெளியுறவுத்துறை அமைச்சரான செர்ஜி லாவ்ரோவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு விஷயத்துல அமெரிக்கா INDIA மேல ரொம்ப ப்ரெஷர் போடுறாங்கப்பா. இந்த ஒரு ப்ரெஷர் வந்து அநியாயமா வந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாடுக்குமே அவங்களோட பார்ட்னரை சூஸ் பண்றதுனாலும் சரி, ஒரு முக்கியமான விசிட் போறதுனாலும் சரி, அது அவங்களோட தனிப்பட்ட உரிமை. ஆனா இந்த தனிப்பட்ட உரிமைக்குள்ள அமெரிக்கா மூக்க நுழைச்சு நீங்க russia கூட பழகக்கூடாது, russia கூட நட்பு பாராட்டக்கூடாதுன்னு சொல்றது ரொம்பவே ஒரு தவறான விஷயம். அது INDIA மாதிரி ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான கண்ட்ரி கிட்ட இந்த மாதிரி விஷயத்த நீங்க சொல்லவே கூடாது. அமெரிக்கா தேவையில்லாத ப்ரெஷரை வந்து போடுறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாருங்க. இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இதை இவர் சாதாரணமாக சொல்லியிருந்தா பரவாயில்ல, UNSC meeting முடிச்சவுடனே இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. ஆல்ரெடி UNSCல இப்போதான் வந்து russia பிரசிடென்ட்டாக வந்திருக்காங்க. ஜூலை மந்தோட பிரசிடென்ட்டாக வந்து russia தான் வந்திருக்காங்க. அதனால russia சொல்ற ஒவ்வொரு கருத்துமே வந்து முக்கியமான கருத்தாக வந்திருக்கு. அந்த ஒரு மீட்டிங்லேயே அமெரிக்கா வந்து பயங்கரமா செர்ஜி லாவ்ரோவ் வந்து விளாசி தள்ளியிருந்தாரு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எங்களோட நட்பு நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டனிங்காக வந்திருக்காங்க, நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் நட்பு நாடுகளுக்கு எதிராக வந்து பண்றாங்கன்னு சொல்லி இது மாதிரி மறைமுகமாக INDIA பேரை சொல்லாம தான் அங்கே வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆனால் அந்த ஒரு மீட்டிங் முடிஞ்சவுடனே RUSSIA-வோட ஃபாரின் மினிஸ்டர் பேசும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இனிமேல் அமெரிக்கா வந்து இந்திய russia உறவுகளில் தலையிடவே கூடாது, எங்களோட ரிலேஷன்ஷிப் இப்படி தான் வந்து இருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்பவே முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கப்படுது. இப்போ RUSSIA-வோட ஃபாரின் மினிஸ்டர் இந்த மாதிரி அமெரிக்காவை விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னா இதுக்கும் நிறைய காரணங்கள் வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து RUSSIA-வுக்கு போகும்போது சும்மா மாற்றி மாற்றி அமெரிக்க அதிகாரிகள் தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணிட்டு தான் வந்திருந்தாங்க. இதுவும் நம்ம INDIA-வுக்கான அமெரிக்க தூதர் வந்து என்ன மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சார்னா, பிரதமர் மோடி RUSSIA-வுக்கு பயணம் போயிட்டாரா, போச்சு போச்சு அவ்வளோதான், இனி போர் ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு, இனி போர் ரொம்ப தூரம்லாம் வந்து இல்லை, இவரோட ரஷ்ய பயணம்னால அடுத்து என்ன நடக்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மிரட்டுற தோணியில வந்து பேசியிருந்தாரு.
இவர் தான் இந்த மாதிரி சொன்னார்னு பார்த்தா அமெரிக்காவோட நிறைய முக்கியமான அதிகாரிகளும் இதே மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதமர் மோடி வந்து ரஷ்யாவுக்கு போனதை அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம ரஷ்யா கூட நட்பு பாராட்டுறாரு. இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் சீரியஸாக வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிரிட்டிக்கல் பார்ட்னராக வந்து பார்க்குறோம். ஆனால் இந்தியா வந்து இந்த ஒரு விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம russia கூட போய் வந்து டிஃபென்ஸ் டைஸ்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சாதாரணமாக இனிமேல் நாங்கள் பார்க்க போகிறது இல்லை, இந்த ஒரு விஷயத்துல எங்களுக்கு கன்சர்ன்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாக நம்ம இந்தியாவை வந்து வார்னிங் பண்ணாங்க. ஆனால் இந்த ஒரு விமர்சனத்தெல்லாம் தாண்டி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு வந்து பயணம் போனார். அவர் ரஷ்யாவில் போய் இறங்கினவுடனே அமெரிக்காக்காரங்க தான் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்கன்னு பார்த்தா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப ஒரு மோசமான விமர்சனத்தை முன் வச்சாருங்க. என்ன மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொன்னார்னா, இங்கே பாருங்க, எங்கள் நாட்டில் இத்தனை மக்கள் இறந்து போயிட்டு இருக்காங்க, குழந்தைங்களாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது உலகத்தில் உள்ள மோசமான கிரிமினலான புதின் அவர்களை போய் மோடி வந்து கட்டிப்பிடிக்கிறாரு, இது நியாயமான விஷயமா? இந்தியா பண்ணது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதமர் மோடி அவர்களோட ரஷ்ய பயணத்தை வந்து ஸ்ட்ராங்காக விமர்சனம் பண்ணியிருந்தாருங்க. இந்த ஒரு விஷயம் வந்து இந்தியாவை ரொம்பவே கோவப்படுத்திருச்சு. எப்படி பிரதமர் மோடி அவர்களை இந்த மாதிரி வந்து விமர்சனம் பண்ணலாம், இது வந்து தப்பு இல்லையா? அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சே தீர்வோம்னு சொல்லி நம்மளோட இந்தியா வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கான உக்ரைன் என்வாய் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து சம்மன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாதான் அடுத்து வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களை பற்றி இது மாதிரி விமர்சனம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை வந்து எடுத்திருந்தோம். அதனால் நம்ம பிரதமர் மோடி அவர்களோட ரஷ்ய பயணம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு சலசலப்பை உலக அரசியலில் வந்து ஏற்படுத்துச்சுங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா உக்ரைன் மாற்றி மாற்றி விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டே இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இப்போ ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் வந்து இவ்வளோ பெரிய ஒரு வார்னிங்கை வந்து கொடுத்துருக்காரு. இனிமேல் இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணாதீங்க, ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு பயணம் போகிறாங்க அப்படின்னா அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், இந்த விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்லியிருக்காரு. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமாவது அமெரிக்கா திருந்துனா பரவாயில்லைங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து நம்ம ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி நம்ம மேலே ரொம்ப தான் வந்து ப்ரெஷரை வந்து போடுறாங்க. ஏன்னா நம்ம வந்து ரஷ்யாவுக்கே சப்போர்ட் பண்ணி பேசினா வந்து பரவாயில்ல, இதே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து புதின் அவர்கள் முன்னாடி டைரக்டாகவே விமர்சனத்தை வந்து முன் வச்சாரு. இந்த ரஷ்யா உக்ரைன் போரை வந்து நீங்கள் மாற்றி மாற்றி சண்டை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த போர் முடிவுக்கே வராது. நீங்கள் தயவு செஞ்சு உட்காந்து பேசுங்க, இந்த ஒரு போரை வந்து பேச்சுவார்த்தை மூலமாக தான் முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு சொல்லி அவ்வளவு தெளிவாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசினாரு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பேசும்போது திரும்ப வந்து இந்தியாவை விமர்சனம் பண்ணால் நமக்கு வந்து கோவம் வரதானே வந்து செய்யும். அதனால தான் இதே கோவம் வந்து ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் வந்திருக்கு. இதனால தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காருங்க. ஆனால் நம்ம அமெரிக்கா சொல்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக russia விட்டுட்டு விலகி வர முடியாதுங்க. ஏன்னா russia வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய உதவிகளை வந்து பண்ணியிருக்காங்க. இந்தியா ரஷ்யாவோட டிஃபென்ஸ் டைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கு. நமக்கு தேவையான ஆயுதங்களை வந்து கொடுக்கறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவே நம்ம ரஷ்யாவோட அதிபயங்கரமான ஆயுதமான S-400 defence சிஸ்டமை வந்து வாங்கியிருக்கோம். இதில் பாதி ஸ்குவாட்ரன் ஆல்ரெடி வந்திருக்கு, இன்னும் மீதி ஸ்குவாட்ரன் வந்து இருக்கு. ஸோ இந்த ஒரு ஸ்குவாட்ரனை கூட வேகமாக அனுப்ப முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம russia கிட்ட வந்து ரெக்வஸ்ட் வந்து பண்ணியிருக்கோம். RUSSIA-வில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்து கூட நமக்கு எப்பெல்லாம் ஆயுதங்கள் வந்து தேவைப்படுதோ அதெல்லாம் russia வந்து உடனுக்குடியாக வந்து அனுப்புகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா russia வந்து நம்ம INDIA-வை மிகப்பெரிய நட்பு நாடாக வந்து பார்க்குறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது அமெரிக்கா சொல்கிறாங்க அப்படின்றதுக்காண்டி நம்ம INDIA வந்து russia விட்டு விலகி வர முடியுமா? இதனால தான் நம்ம INDIA-வை பொறுத்த வரைக்கும் russia அமெரிக்கா ரெண்டு நாடுகளையுமே ஒரு பேலன்ஸான ரிலேஷன்ஷிப்பில் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து அமெரிக்காவுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. இதனால தான் நம்ம ஒவ்வொரு தடவை russia கூட க்ளோஸாக போகும்போதும் இது மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ india russia ரெண்டு நாடுகளுமே வந்து நம்மளோட உறவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான முயற்சிகள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பீகாரில் உள்ள ஹிஜாப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷூஸை ரஷ்யன் ஆர்மி யூஸ் பண்ணுற ஷூஸை வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, RUSSIA-வோட ராணுவ வீரர்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்தாப்புல அந்த ஒரு ஷூஸை வந்து ஸ்பெஷலாக வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் ஷூஸ் அளவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 100 கோடி மதிப்பிலான ஷூஸை வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு நம்ம இந்தியன் ஆர்மி ரஷ்யன் ஆர்மி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது india RUSSIA-வோட ரிலேஷன்ஷிப்பை உடைக்கணும், ரெண்டு பேரை பிரிக்கணும்னு நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய தவறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.